பல படைகளை போர்களை வென்றது அப்படிதான். நாங்க எங்களை எதிர்க்கவே இல்லை, எதிரி சரணடைஞ்சிட்டான். அவைய அந்த உரிமை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு? என்ன என்ன இப்ப என் என் கொடியில புலி இருக்குது, புலி என் கொடியா? என் பரம்பரை கொடி. கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியிலிருந்து அரசியல் இருந்து எல்லாம் வச்சிருந்தது.
சார், அதே மாதிரி அந்த கொடியில வச்சிருக்க மலர் வந்து அது வந்து வாகை மலர்ல தூங்கு மூஞ்சி மலர் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
உனக்கு தூங்கு முஞ்சிருக்கு, தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கு.
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
உங்களுக்கு என்ன பிரச்சனை தம்பி? எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதுல அவர் அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடி அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
சார், இப்ப வாகை மலர் வச்சிருக்கனால தமிழீழத்தை நோக்கின அரசியல தான் விஜய் முன்னெடுப்பாரா, இல்ல எந்த மாதிரி திராவிட அரசியல நோக்கி சார்ந்து நகர்வாரா?
தம்பி எடுக்கலைன்னா அண்ணன் எடுக்கிறேன். இப்ப ஈழ இது உங்களுக்கு தமிழீழத்தை நோக்கி அண்ணன் எடுக்கிறேன், அண்ணன் எடுக்கிறேன்.
நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரு விஜய் தமிழீழ அரசியலை நோக்கி வரணும்னு நினைக்கிறேன்.
அது ஒண்ணும் இல்லையே. யா தமிழீழ விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்கா? எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தான் சொல்றீங்கள. கோடி கோடியா காசு வருது, அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. பிளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஷ் வருதா இல்ல கேஸ் வருதான்னு பாப்போம்.
இல்ல விஜய் நோக்கி சொல்றேன்.
என்ன தம்பி?